ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அன்றைக்கி நைட்டு வந்து சீனு குடிச்சிட்டு வந்ததால் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் ஒரு வழியாக மாயா நேராக நம்ம சீனுவை வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு வந்ததும் இந்த பக்கம் நம்ம சீனு வந்து என்னை விடு மாயா, எங்கள் பெரியப்பா வந்து ரொம்ப கவலையில் இருப்பார் என் மாமா, அதனால அவருக்கு நான் ஆறுதல் சொல்ல போகிறேன், என்னை விடு அப்படின்னதும் இங்கே பாரு பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருக்காத சீனு, இப்போ மட்டும் நீ போனன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக பெரியப்பா உன்னை சாட்டியாலேயே வெளுத்து எடுத்துருவாரு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சீனு வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சீனு, முதல்ல படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு ஒரு வழியாக வந்து சீனு வந்து படுக்க வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா சீனு வந்து குடித்தாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு அதிகமாக தலைவலியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல சீனு வந்து கடைக்கும் போகாமல் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா டைமை பார்க்குறாங்க, டைம் ஆகிட்டு. ஸோ அவங்களோட கடையில் வேலை பார்க்குற அவங்களும் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, சரிப்பட்டு வராது பாவம் சீனு இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் எடுக்கட்டும், இன்னைக்கு நாமளே கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு மாயா என்ன பண்ணுறாங்கன்னா சீனு வந்து தூங்குறாங்க. உடனே கிளம்பி அவங்க வந்து கடைக்கு வந்துடுறாங்க. அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறவர் வந்து என்ன மேடம், ஆமாம் ஐயா வரலையா அப்படின்னதும் ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு நானே பார்க்குறேன் அப்படின்னதும் சரிங்க மேடம் நல்லது அப்படின்னதும் இன்னொரு பக்கம் ஒரு தம்பதிங்க வந்து அவங்க முகூர்த்தத்துக்கு எடுத்த புடவையை வந்து தொலைச்சிட்டாங்க போல இருக்கு. ஸோ நேராக மறுபடியும் நம்ம சீனோட கடைக்கு வந்து இப்படி நடந்த விஷயத்த மாயா கிட்ட சொல்றாங்க. எங்க முகூர்த்த புடவை தொலைஞ்சு போச்சுமா, இந்த கடையில தான் அடுத்தோம் அப்படின்னதும் வருத்தப்படாதீங்க, ஆமா உங்களுக்கு எந்த மாதிரி புடவை வேணும், எங்களுக்கு நாங்க ஆரம்பத்தில் எடுத்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு அந்த டிசைனை வந்து சொன்னதும் மாயா ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்படாதீங்கம்மா, நான் எப்படியாச்சும் அதே மாதிரி ஒரு புடவையை கொடுக்குறேன் அப்படின்னுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு ஒரு வழியா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்தாங்க இதே மாதிரியா பாருங்க அப்படின்னதும் ஆமாம்மா அப்படியே அச்சியஸ்லாம் நாங்கள் தொலைச்ச புடவை மாதிரியே இருக்கு அப்படின்னதும் சரிங்க இங்கே பாருங்க, நீங்கள் எங்கள் கடையோட டெய்லி கஸ்டமர், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணுக்கும் கல்யாணம் வேற இல்லையா, இந்த புடவையை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, எங்கள் கடையோட சீதனமாக நினச்சிக்கோங்க அப்படின்னதும் இதை கேட்ட அந்த தம்பதிங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றிம்மா, உனக்கு உண்மையிலேயே பெரிய மனசு, உன்னோட நல்ல மனசுக்கு நீ உன் புள்ள குட்டிகளோடையும் உன் புருஷன் கூடையும் ரொம்ப சந்தோஷமா நல்லபடியாக வாழணும் அப்படின்னதும் மாயா வந்து அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அப்படின்னு பார்த்து அந்த கடையில் வேலை பார்க்குற மேனேஜர் வந்து, மேடம் என்ன மேடம் அவங்களுக்கு போய் போயும் புடவையை வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டீங்க, இங்கே பாருங்க நம்ம கடையில் எடுத்துகிட்டு போன புடவை தான் தொலைஞ்சு போயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையோட டெய்லி கஸ்டமர் வேறு, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, நம்ம பங்குக்கு நாமளும் வாழ்த்த வேணாமா, அதனால தான் கொடுத்தேன், இதில் என்ன இருக்கு? ஐயோ மேடம் இந்த விஷயம் மட்டும் ஐயாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக கோபப்படுவார் அப்படின்னதும், அதெல்லாம் ஐயா கோபப்பட மாட்டார், நான் அவரோட ஒய்ஃப்னா பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் அந்த ஆளும் வேலை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அங்கே வேலை பார்க்குற மேனேஜர் வந்து வேற யாரும் கிடையாது, நம்ம புவனேஸ்வரியோட ஆள் தான். புவனேஸ்வரி திட்டம் போட்டு கொடுத்தபடியாக தான் அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்காக தான் அப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த நம்ம மாயா வந்து எப்படியோ கண்டுபிடிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. சீனு எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. ரொம்ப டைமாக போயிட்டு ஐயோ இவ்வளோ டைம் ஆயிட்டே, ஐயோ கடைக்கு போகணும் அப்படின்னுட்டு அடிச்சு பிடிச்சி நேராக கடைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா மாயா நின்றுட்டு இருக்காங்க. உடனே அங்கே இருக்கிற வேலை பார்க்குறவங்க கிட்ட வந்து, அம்மா இவ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா சார், நீங்கள் வரலன்னு சொன்னாங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் மேடம் தான் சூப்பராக வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க, உண்மையிலேயே ரொம்ப கிரேட் அவங்க அப்படின்னதும் சீனு செம டென்ஷன் ஆகிட்டு மாயா வந்து திட்டுறாங்க. இங்கே பாரு உன்னை யார் எந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க சொன்னா அப்படின்னதும், இங்கே பாரு சீனு நைட்டு அவ்வளோ குடிச்சிட்டு வந்தேன், பெருசா உனக்கு மட்டும்தான் குடும்பத்தில் அக்கறை இருக்கிற மாதிரி பேசினேன், நைட்டு நீ குடிச்சிட்டு வந்ததை வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்க எவ்வளோ பிரச்சனையாக இருக்கும் தெரியுமா, நல்ல வேலை யாருக்கும் தெரியாம நான் உன்னை ரூமுக்கு கூட்டிட்டு போனேன், அப்படி மட்டும் நீ மற்றவங்க கண்ணில் சிக்கிக்க உனக்கான மரியாதை என்ன ஆகி இருக்கும், என் சீனு இப்போ கூட உனக்கு பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லைல்ல அப்படின்னதும், இங்கே பாரு நீ ஒன்றும் எனக்கு பொறுப்பு சொல்லி தர வேணாம், நீ தேவையில்லாமலாம் பேசாத, முதல்ல இங்கிறது கிளம்பு, அதான் நான் வந்துட்டேன்ல, இங்கே பாரு உனக்கு ரொம்ப டயர்ட்னா டயர்ட்னஸாக இருக்கு சீனு, கொஞ்சம் நேரம் நீ ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாரு இப்படி சிம்பத்தியான விஷயங்களை கேரக்ட் பண்ணி க்ரி க்ரியேட் பண்ணி பேசி உன்கிட்ட என்ன மயக்க வைக்கலான்னு பார்க்காத, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த மேனேஜர் வராங்க. அப்போ நம்ம சீனு வந்து கண்ட கண்டவங்களெல்லாம் வேலைக்கு விடுற, யோ இங்கே பாரு உன்னை நம்பித்தானே இந்த கடையை ஒப்படைச்சிருக்கேன் அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த கடைக்காரங்களும் மன்னிச்சிடுங்க சார், ஏற்கனவே மேடம் ஒரு கஸ்டமருக்கு புடவை வர ஃப்ரீயாக கொடுத்தாங்க சார், நான் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டேன், அவங்க நம்ம டெய்லி கஸ்டமர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னது, என்ன மாயா என்னோட வியாபாரத்தை கெடுக்கணும்னே வேணும்னு பண்ணிட்டு இருக்கல, இங்கே பாரு நீ என்ன சூழ்ச்சி பண்ணாலும் சரி கண்டிப்பாக உனக்கான அந்த நாற்பது லட்சம் ரூபா பணத்தை கொடுத்தே ஆகுவேன், போதுமா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாயா வந்து சரி சரி கோபப்படாத, இதில் கோபப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை சீனு, நம்மளோட டெய்லி கஸ்டமர் தானே, அது மட்டும் கிடையாது, இப்படி நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறதால அவங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சந்தோஷமும் அவங்களோட வாழ்த்துமே உன் கடையை வந்து மேலோங்க வைக்கும், புரியுதா அப்படின்னுட்டு மாயா அங்கிறது கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் அந்த ஐம்பது லட்சம் ரூபா பணத்தை கொடுக்கலன்னா அந்த கடைக்காரன் அவ்வளோதான், என்ன ஒன்றும் இல்லைன்னு பண்ணிடுவான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சீனு டென்ஷனாக இருக்காங்க. நம்ம மாயா வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க இல்லையா, அந்த கடைக்காரங்க மறு அந்த கஸ்டமர் மறுபடியும் வராரு. உடனே நம்ம சீனுவை பார்த்ததும், ஆமா எங்கே சார் உங்கள் ஒய்ஃப் அப்படின்னதும், இங்கே பாருங்க, இங்கே நான் தான் ஓனர், அவளை எதுக்கு கேட்குறீங்க? இல்லை சார், உண்மையிலேயே அவங்கள மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், என்ன பக்குவம், என்னம்மா வியாபாரம் பண்ணுறாங்க, உண்மையிலேயே நீங்கள் கிரேட் சார், நான் என்னோட திங்ஸ் ஒன்றை வச்சுட்டு போயிட்டேனா அதான் எடுக்கலான்னு வந்தா அப்படின்னதும் சரி எடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னுட்டு சீனு வந்து மூஞ்சி தொங்க போடுறாங்க. இங்கே பாருங்க சார், கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, கல்யாண வாழ்க்கைங்கிறது அந்த கடவுள் அமைச்சு கொடுக்குற வரம்னு சொல்லுவாங்க, இப்படி ஒரு தங்கமான மனைவி கிடைச்சிருக்காங்க, நல்ல பெரிய கடையும் வச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு சார், ஏன் ரொம்ப சோகமா இருக்கீங்க அப்படின்னதும், இங்கே பாருங்க, என் சோகத்தை வார போறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, முதல்ல இங்கிறது கிளம்புங்க அப்படின்னதும், இல்லை சார், உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்காங்க, அந்த பொண்ணும் எங்களுக்கு ஃப்ரீயாக புடவையெல்லாம் கொடுத்தா தெரியுமா, அந்த ஒரு நன்றி கடனுக்காக கேட்குறேன், ஏன் சார் எது பிரச்சனையாக சொல்லுங்க, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆ எனக்கு ஐம்பது லட்சம் ரூபா பணம் வேணும், என்ன கொடுப்பையா அப்படின்னதும் உடனே அவர் வந்து யோசிக்கிறாரு, அவ்வளோதானே சார், உங்கள் பொண்ணு எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, உங்கள் ஒய்ஃப் இது கூடவா நாங்கள் பண்ண மாட்டோம், அந்த பொண்ணோட நல்ல மனசுக்காக கண்டிப்பாக ஐம்பது லட்சம் ரூபா பணம் நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னதும் சீனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சார் என்ன சொல்கிறீங்க? ஆமாம் சார், என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் கிடைக்காது தான், ஆனால் என்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும், அதனால் அந்த பணத்தை எடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை தீர்த்துக்கோங்க அப்படின்னதும் சீனு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே வீட்டுக்கு வந்து மாயா கையை பிடிச்சி ரொம்ப நன்றி மாயா அப்படின்னதும், என்னடா புதுசாக நன்றி எல்லாம் சொல்கிற அப்படின்னதும், இங்கே பாரு, இன்னைக்கு நீ ஒரு புடவை ஃப்ரீயாக கொடுத்ததால எனக்கு தேவையான ஐம்பது லட்சம் ரூபா பணம் வந்து கிடைக்க போகுது, எப்படியோ இந்த வகையில் நீ எனக்கு உதவி இருக்க, அதான் நன்றி சொன்ன அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கடா அப்படின்னதும், நடிக்காத, உனக்கு இப்போ ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குமே, ஐயோ அவசரப்பட்டு புடவை கொடுத்துட்டோன்னு, இங்கே பாரு எப்படியோ ஒரு வகையில நீ எனக்கு உதவிட்ட உதவிட்ட ரொம்ப நன்றி அப்படின்னதும் மாயா வந்து சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ரகுராம் வந்து தனாவே நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜானகி வந்து பேசலான்னு வரும்போது மூஞ்சி வந்து திருப்பிக்கிறாங்க. ஏங்க ஏன் இப்படி மூஞ்சி வந்து சுழிச்சிட்டு இருக்கீங்க?
எப்போவுமே நான் பேசுகிறது, நான் நடந்துக்கிறது எல்லாமே இந்த குடும்ப நன்மைக்காகவும் நம்மளோட நன்மைக்காகவும் தான் சொல்லுவீங்க. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் ஏங்க என்ன வெறுத்து ஒதுக்குறீங்க? நான் இப்போவும் சொல்கிறேங்க, நான் உங்கள் பொண்டாட்டி, கண்டிப்பாக தப்பு பண்ணவும் மாட்டேன், தப்பு பண்ணுறவங்க பக்கம் இருக்கவும் மாட்டேன். ஒரு நன்மையும் ஒரு சாதகமான விஷயமும் நடந்தபடியாக தான் நான் இவ்வளோ பிடிவாதமாக இருந்துகிட்ருக்கேங்க. இங்கே பாருங்கள், இதான் நாங்கள் நம்மளுக்கு இடையிலான காதல். நீங்கள் எங்களை என்ன புரிஞ்சு கொண்ட அளவுக்கு இந்த உலகத்தில் யாருமே புரிஞ்சிக்கலை. ஆனால் மாயா விஷயத்துலேயும் சரி, நம்ம பொண்ணு விஷயத்துலேயும் சரி, நான் எடுத்த முடிவு தப்புன்னு எப்படிங்க உங்களால் உணர முடியுது? ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் மேலேயும் சரி, நம்ம மாயா மேலேயும் சரி எந்த தப்பு இல்லைன்னு நீங்கள் உணர்வீங்க. அப்போ ரொம்ப வருத்தப்படுவீங்க. அப்போ கூட உங்களுக்கு ஆறுதல் சொல்ல கண்டிப்பாக நான் வருவேங்க. நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னுட்டு ஜானகி போனதும் இதை கேட்ட ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போவுமே ஜானகி வந்து சரியான பக்கம் தான் முடிவெடுப்பா. அப்போது இந்த மாயா நம்ம பொண்ணு தன விஷயத்துலையும் சரியான முடிவு தான் எடுத்திருக்காளா? கடவுளே, ஒன்றும் புரியலை, இல்லை ஜானகி ஏதும் மறைக்காளாங்கிற மாதிரி ரகுராமுக்கும் நம்ம ஜானகி மேலே ஒரு நம்பிக்கை வருது. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.